வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களுடைய அரசியல் பயணம் யாரை வெற்றி பெற செய்வதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழக மக்களிடையே அதிக அளவில் எழுந்திருக்கு. சமூக வலைதளங்களில் இது ஒரு பேசுபொருளான ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் 2026 தான் இலக்கு அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், யாருக்கோ வந்து வெற்றியை பெற்று தருவதற்காக விஜய் அவர்கள் செயல்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேக கண்ணோட்டத்தோட சமூக வலைதளங்களில் வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இவர்களுடன் கூட்டணி இல்லை, அவர்களுடன் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்தான் நிற்கிறோம் அப்படிங்கிறது ஏற்புடையதல்ல அப்படின்னு அரசியல் பார்வையாக நாம் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் போட்டியிடும். எங்கள் தலைமையை ஏற்று வரக்கூடிய கட்சிகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போங்கிறது விஜய் சொல்றதுங்கிறது தவறு கிடையாது, நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஒருவேளை உங்களுடைய தலைமையை, குறிப்பாக விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று எந்த கட்சியும் முன்வரவில்லை என்றால் தனித்து நிற்கணும் அப்படின்னா இது 2026 தேர்தலுக்கு வெற்றி பெறுவதற்கு சாதகமானதா அப்படின்னா சாதகமானது அல்ல. இதுதான் அரசியல் கள நிலவரம், யதார்த்தமான உண்மை. 2026ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நெருக்கடியான, ஒரு சவாலான, கடுமையான போட்டி நிறைந்த தேர்தலாகத்தான் இருக்கும். இது 5 முனை போட்டியா, இல்லை 4 முனை போட்டியா, இல்லை மும்முனை போட்டியா, கடைசியில் இருமுனை போட்டியா அப்படி கூட இருமுனை போட்டி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா பாஜக வரிசையில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஓரணியில், திமுக ஓரணியில், இருவரும் அணிக்கு தான், இருவரும் கூட்டணிக்கு தான் ஒரு கடுமையான போட்டி இருக்கும். இது வந்து கடைசி நேரத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய வியூகமாக இந்த கருத்தை நாம் முதல் முறையில் முன்வைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா கட்சிகளும் பிரிந்து தான் இருக்கணும் அப்படின்னா 5 முனை போட்டி, இந்த 5 முனை போட்டியாக இருக்கின்ற பொழுது திமுக வெற்றி பெறுவது என்பது ரொம்ப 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 எளிதான காரியம். இந்த எளிதான காரியம், இந்த 5 முனை போட்டி, இவர்களே திமுகவை வெற்றி பெற செய்வதற்கு அனைத்து வேலைகளையுமே இவங்க செய்து கொடுப்பதாக அர்த்தமாகிவிடும். அதற்குத்தான் இவ்வளோ நம்ம போட்டி போடுறோமா, அதற்குத்தான் திமுகவை எதிர்த்து பேசுகின்றோமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஐயப்பாடு கேள்வி எழத்தான் செய்யும். பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கால் ஊன்றி வளர்ந்து வருகின்றது அப்படிங்கிறது எல்லோராலையும் மறுக்க முடியாத உண்மையாக பார்க்க முடிகிறது. அதாவது தமிழக மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழகத்தில் பாஜக தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் வராங்க அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இது மறுப்பதற்கு இல்லை. இந்த இடத்துல எந்த வெற்றிடத்தை இவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள், எந்த வாக்குகளை இவர்கள் பெறப்போகிறார்கள், யாருடைய அதிருப்தி வாக்குகளை பாஜக பெறப்போகிறதுங்கிறது தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் நடக்க போகிற உண்மையாக இருக்கும். இந்த இடத்துல களத்தை காணக்கூடிய தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் யாருடைய வாக்குகளை எடுக்க போறார், அதாவது திமுகனுடைய அதிருப்தி வாக்குகளை எடுக்க போறாரா, இல்லை பாஜகனுடைய அதிருப்தி வாக்குகளை பெறப்போகிறாரா அதிமுக வாக்குகளை நிச்சயமாக பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதிமுகவை எப்பவுமே விமர்சனம் பண்ணி பேசாமல் இருக்கக்கூடிய விஜய் கடைசி நேரத்தில் அதிமுகவுடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லைன்னு தொடர்ந்து அறிக்கைகள் மூலியமா தமிழக வெற்றி கழகம் முன்வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கூட்டணி அமைப்பதிலையும் சிக்கல் ஏற்படும். இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பதற்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை ஓரளவுக்கு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிற சூழலை தான் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி நிலை ஏற்படுகின்ற போது தமிழக வெற்றி கழகம் இங்கே எங்கே கூட்டணிக்கு வரும்? அதிமுக எங்கே? அதிமுக பாஜகவுடன் சென்று விட்டால் தாவேக்காங்கிறது தனித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல். ஒருவேளை நம்ம கருத்து சரியாக இருந்தால் அக்டோபர் நவம்பர் வாக்கில் தமிழக வெற்றி கழகம் கூட பாஜகவுடன் அதிமுக இணைந்து இவங்க ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கும் வாய்ப்புகள் உருவானாலும் ஆகும். அரசியலில் எது வேணா நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இந்த 2026 தேர்தல் களம் அமைய இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அரசியல் வியூகங்களில் சரியான கணக்குகளை போட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் அதிமுக உட்கட்சி பிரச்சனையால் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து நெருக்கடி மேல் நெருக்கடி, சவாலுக்கு மேல் சவால், உட்கட்சி பூசல் இருக்கிறதுனால கூட இருக்கக்கூடிய லீடர்கள், சீனியர் தலைவர்கள் மூலியமாக வரக்கூடிய அழுத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி சிக்கி தவிக்கிறது உண்மையான விஷயமாக பார்க்க முடிகிறது. அண்ணாமலை வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களை கடுமையாக சாடி நேற்று பேசியிருக்கிறார். என்னன்னா, டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக திமுக அரசை கண்டித்து அதனுடைய அலுவலகங்களில் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகனுடைய பொறுப்பாளர்கள் போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க நேற்று. அப்பொழுது கைது செய்யப்பட்ட பாஜக நிர்வாகிகள், குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் கைது செய்யப்பட்டார். கடைசி நேரத்தில் அண்ணாமலைக்கும் காவல்துறைக்கும் ஒரு வாக்குவாதம் முற்றி கடுமையான வாக்குவாதமாக மாறியது. இந்த இடத்துல விஜய் அவர்களையும் சேர்த்து கடுமையாக விமர்சனம் செய்திருப்பார் அண்ணாமலை. இது எங்கே போய் முடியும் தெரியல. ஒருவேளை பாஜக மனநிலையில் அதிமுக தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் சரிபடாமல் போனால் ஒரு சிக்கலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கும் தமிழக வெற்றி கழகம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 5 முனை போட்டியா, மும்முனை போட்டியா, இருமுனை போட்டியா, மிக நெருக்கடியை சந்திக்கக்கூடிய 2026 தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதான் மக்கள் மத்தியில் அதிக அளவில் எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 யாருக்கு சாதகம், யார் தலைமையில் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.